வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்றே வந்து நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு பேசிக்காக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்து தயவுசெய்து நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன்னா நான் எந்த சொல் எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நேற்றே வீடியோ பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பாருங்கள். நேற்று ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். சேம் டைம் சி போர்டு ஒன்பதாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ப்ளஸ் ஒன்பதாம் நம்பரும் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் ஆணித்தனமாக அடித்து சொன்ன காரணம் என்னன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளான லாஜிக் தான். இன்னும் ஒன்றும் மேட்ரு கிடையாது. ஒன்று நேற்று தொள்ளாயிரத்தி பதினொன்று இது அடித்தாங்க, அது எழுநூற்றி பதினொன்று ட்ரா நம்பரு. சரிங்க, இப்போ ரிசல்ட் போன வாரம் ட்ரா நம்பர் போன ட்ரா நம்பர் இது. சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினொன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி என்ன வரப்போகுது, மிஞ்சி போனால் இந்த ஒன்று ஒன்பது ஏழு இதுதான் வரும்னு எதிர்பார்த்தா அதான் வந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், நம்ம கொடுத்தது அப்படி தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு அதே சேமாக தான் இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி பதினொன்று ட்ரையல் நம்பரு, எழுநூற்றி பதினொன்று இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரு. சரிங்க. ஆ அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, அவ்வளோதான். இந்த ஒன்பது நம்பருக்கு இந்த ஜீரோ எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஒரு ஒன்றாம் நம்பர் போட்டாங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இதை தான் அடிக்கிறாங்க. இதை தான் நானும் நேற்று சொன்னேன், இப்படி தான் வரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் காரோனியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மெச்சு ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரியான மெத்தட்ஸ் உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். என்ன காரணம்னா நம்ம ஒரு ஒரு சில நம்பர்கள் அதில் மேஜிக்காக நம்ம கொடுத்துருந்தோம். என்னன்னா ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்தது. இங்கே பாருங்கள், நம்ம நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா இங்கே பாருங்கள், இந்த தான் இதே தான் இதே கணக்கு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு, சரிங்களா, ஜீரோ மூணு ஏழு ஒன்று, சரிங்களா. அதே மாதிரி கீழே வந்து பாருங்கள் ஜீரோ, அதுக்கு பதிலாக ஏழுக்கு பதிலாக அந்த இடத்துல எட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஏழு ஒன்று, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ அதே மாதிரி வந்துச்சு. இதே மாதிரி இங்கே ஒன்பது நம்பர். அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மறுபடியும் இன்றைக்கும் அதே மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு இது மாதிரி மறுபடியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இப்போ நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து என்ன சொன்னோம், கண்டிப்பாக ஜீரோ எட்டு ஏழு ஒன்றுன்னு வரணும், ஏழு ஒன்றுன்னு வரணும். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஒன்பது நம்பர் வரணும். இப்படி தான் நம்ம கணக்கு வருது. அந்த கணக்கில் நம்ம தொடர்ந்து ஆடிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஏழு நம்பர் வந்துருச்சு, எட்டாம் நம்பர் ஏழு நம்பர் வந்துருச்சு, ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ அடுத்தது வந்து நமக்கு என்ன வரணும், ஒன்பதாம் நம்பர் வரணுமா? அப்படி தான் நம்ம கணக்கில் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரு ஒரு சில நம்பர் காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, நானூற்றி எண்பத்தி ஒன்று, சரியா? அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சரிங்களா? அடுத்து நமக்கு ஜீரோ எட்டு, இது இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக நமக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு இன்றைக்கி வந்து என்னவா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதா, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரிங்களா? திரும்ப தான் சொல்கிறேன், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி. சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு நாள் ஆச்சு. சரிங்களா? சரி, நாலு நாள் ஆச்சு. இதோட இன்னையோட வந்து இன்றைக்கி வந்துருச்சு, அந்த நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பி போர்டு ஒன்று, சி போர்டு ஆறு. அதுக்கு அடுத்தபடி வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நாலு. அதுக்கு அடுத்தபடி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் ஒன்று. அதுக்கு அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி அஞ்சு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினாறு. அதுக்கு அடுத்தபடி வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து பத்து. அதுக்கு அடுத்தபடியாக ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து ஐம்பத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங். அடுத்தபடி நமக்கு ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் பதிமூணு. அதுக்கு அடுத்தபடி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து சாரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது, சி போர்டில் நமக்கு ஜீரோ தான். சரிங்களா? இப்போ அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறோம், ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக நமக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வர வாய்ப்பு இருக்குது. அதில் ரெண்டு நம்பர் ரொம்ப கன்ஃபார்மாக வரும். அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் வந்துச்சு, ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு, ஏழாம் நம்பர் வந்துச்சு, அது நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இப்போ நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது பெரிய நம்பர்னால் ஏ போர்டு வந்து நமக்கு சின்ன நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி பி போர்டில் பெரிய நம்பர் வந்திருக்கு, சி போர்டில் நமக்கு அதோட ஆல் ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நம்பர் தள்ளி அதுவும் கொஞ்சம் பெரிய நம்பர் தான். ஆனால் ஆல்மோஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்த வேல்யூ உள்ள கம்பெனி நம்பர்னு பார்த்தீங்கன்னா சின்ன நம்பர் தான். சரியா? மொத்த வேல்யூவில் பார்த்தா சின்ன நம்பர் தான். ஆனால் ஒவ்வொரு போர்டாக நீங்கள் வைக்கும் போது ஒன்று பெரிய நம்பரு, ரெண்டு ஒன்று மட்டும் சின்ன நம்பர், ரெண்டு பெரிய நம்பர் வச்சுக்கிறாங்க. அப்போ நமக்கு இதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இதை பேஸை வச்சு தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு நமக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், மூணாம் நம்பர் வரணும். ஒன்றுக்கு மூணு, ஒன்பதுக்கு மூணுன்னு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துங்க. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், வராமல் போகாது. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் மூணாம் நம்பர் தான் ஆடுவாங்க, ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு மூணு போர்டுக்குமே நமக்கு பெண்டிங்கு இருக்குது இல்லைங்கிறதுல அடுத்த பிரச்சனை. ஆனால் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு இங்கே தான். சரிங்களா? இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம், ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்கும்போது ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொடுக்குறோம், ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர்னு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருமா அப்படின்னு கேள்விலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா இது வரும்.
ஏன்னா பெண்டிங் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினேழு, பத்தொம்போது, பத்து. இதை இன்னையோட சேர்த்திங்கன்னா அது ஜாஸ்தி தான் வரும். இருபது, பதினெட்டு, பதினொன்று. அப்போ அதிகமாக தான் பெண்டிங் நம்பர். அப்போ மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. இப்போ மூணு போர்டு பெண்டிங்கில் நமக்கு ஒரு போர்டாவது கழட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒன்றுக்கு ஆறுன்னு கழட்டலாமா? அதே மாதிரி ஒன்பதுக்கு ஆறுன்னு கழட்டலாம், இல்லை ஏழுக்கு ஆறுன்னு கழட்டலாம். எப்படி வேணாலும் நம்ம கொண்டு வந்து கொடுக்கலாம். அப்போ மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கிறதுனால ஒரு போர்டாவது நமக்கு இன்றைக்கி ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்துருச்சு. எப்படி உங்களுக்கு வந்து மூணு போர்டும் பெண்டிங் ஆயிடுச்சுல, மூணு போர்டு பெண்டிங்கில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் அதிகமாக ப்ளே பண்ணாத நம்பர் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு ஆறாம் நம்பர். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி ரெண்டு ட்ரா ஆகும்போது இருபத்தி ரெண்டு ட்ராவில் அதிகமாக வந்து நமக்கு ஆடாத நம்பர்னால் உங்களுக்கு ஆறாம் நம்பர் தான். ஏன்னா அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு, இருபது, பதினொன்று, இது கூட நமக்கு ஆறாம் நம்பர் கூட பக்கமாக வந்துச்சு வச்சுங்களேன். ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி, பதினெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் அது இருக்குது. அதனால் நான் அதை கொண்டு வரேன். யாருக்காச்சும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க, வைங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அதே கணக்கு தான். ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்னொன்று சேர்த்தினா முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங். அது போக பதினேழு நாளாக வந்து நமக்கு இந்த சி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் வெயிட்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இதில் வந்து ஒரு அஞ்சாம் நம்பர். அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருங்கிறது நம்ம கொண்டு வரோம். என்ன கணக்கில் அஞ்சாம் நம்பருக்கான வேல்யூ அதிகமாக இருக்குங்கிறதுனால கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா எனக்கு அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படியாவது நமக்கு அடிச்சு பிடிச்சி அது வின்னிங் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதுக்கடுத்தபடி நம்ம மூணாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எப்பயுமே அவரேஜ் வரக்கூடிய நம்பரு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர், அதோட சின்ன நம்பர், இதுவும் பெரிய நம்பர், இதோட சின்ன நம்பர் மூணாம் நம்பர், இது சின்ன நம்பர், இதை விட பெரிய நம்பர் இது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதாவது சின்னதுக்கு பெருசு, பெருசுக்கு சின்னது, பெருசுக்கு சின்னது, அவ்வளோதான். எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த மூணாம் நம்பருங்கிறது இங்கே செட் ஆகிறதுனால தான் இது கொடுக்குறோம். எப்படியுமே ஒன்றாம் நம்பருக்கும் செட் ஆகுது, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் செட் ஆகுது, ஏழாம் நம்பருக்கும் அது செட் ஆகுது. அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுதுங்க. ஏன்னா இந்த ட்ராவில் நமக்கு இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது. ஒன்றாம் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் இன்னும் ரெண்டு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு முப் இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்காக நாலு நம்பரு பி போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங். அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது நாலு நம்பர். அப்போ ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் ஆடலாமா? கண்டிப்பாக ஆடுவாங்க. ஒன்றுக்கு நாலு தான் எப்பயும் ஆடக்கூடிய நம்பர். ஒன்பதுக்கு நாலு பவரில் ஆடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி ஏழுக்கு நாலு எப்பயுமே நீங்கள் சொல்ல வேணாம், ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர் ஆடுவாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு, ஏழுக்கு நாலுங்கிற நம்பர் வந்துடும். அப்போ நமக்கு இதுதான் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்குறோம். முப்பத்தாறு ஐம்பத்தி நாலுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வரும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.